ஒரு காட்டில் ஒரு சிறிய முயல் வாழ்ந்து வந்தது. அந்த முயல் எப்பொழுதும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள ஆர்வமாக இருந்தது. ஒரு நாள் அது ஒரு மந்திரவாதியை சந்தித்தது. மந்திரவாதி, நீ என்னை விட புத்திசாலியாக இருந்தால் உனக்கு ஒரு பரிசு தருகிறேன் என்று சவால் விட்டார். முயல் சிறிது யோசித்தது. சரி, நான் உங்களை விட புத்திசாலியாக இருப்பேன் என்றது. மந்திரவாதி ஒரு சிறிய பெட்டியை எடுத்து, இந்த பெட்டியில் என்ன இருக்கிறது என்று சரியாக யூகித்தால் நீ வெற்றி பெறுவாய் என்றார். முயல் பெட்டியை பார்த்தது. அது மிகவும் சிறியதாக இருந்தது. அதில் என்ன இருக்கும் என்று யூகிக்க முடியவில்லை. ஆனால் சிறிது யோசித்து, இந்த பெட்டியில் நம்பிக்கை இருக்கிறது என்றது. மந்திரவாதி ஆச்சரியப்பட்டு, எப்படி அறிந்தாய் என்று கேட்டார். முயல் சிரித்து, நீங்கள் ஒரு மந்திரவாதி. உங்களிடம் எதையும் சாத்தியமாக்கும் நம்பிக்கை இருக்க வேண்டும். அதனால்தான் அது இந்த பெட்டியில் இருக்கிறது என்றேன். மந்திரவாதி மிகவும் மகிழ்ச்சியடைந்து, நீ உண்மையில் புத்திசாலி. உனக்கு இந்த மந்திர குச்சியை பரிசாக தருகிறேன். இதை உன் வாழ்க்கையில் நல்ல வழியில் பயன்படுத்து என்று கூறி மந்திரக்குச்சியை கொடுத்தார். முயல் அந்த மந்திர குச்சியை பயன்படுத்தி காட்டில் உள்ள விலங்குகளுக்கு உதவியது. அது தண்ணீர் கிடைக்காத இடங்களில் தண்ணீரை உருவாக்கியது. பசியுள்ள விலங்குகளுக்கு உணவு எல்லாம் கொடுத்து மற்றும் எல்லோரையும் சந்தோஷமாக வாழ வைத்தது. நம்பிக்கை மற்றும் புத்திசாலித்தனம் கொண்டு நாம் எதையும் சாத்தியமாக்க முடியும்.